Hello friends, welcome to countertop classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி, ஏன் ரைஸ் கூட கூட வச்சு சாப்பிட்ற மாதிரி ஒரு சைட் டிஷ் தான் செய்ய போகிறோம். இது வந்து பிகினர்ஸும் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து பேச்சுலர்ஸ் ரெசிபின்னு கூட சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து ரொம்ப சிம்பிளாக, குயிக்காக, டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடான உடனே 1.5 ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு, 1.5 ஸ்பூன் வந்து தனியாக போட்டுக்கிறேன். ஒரு அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்திட்டு 4-5 பல் பூண்டு சேர்த்தி ஒரு 200 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திக்கிறேன். வெங்காயம் இதெல்லாம் பூண்டு நல்லா வதங்கட்டும். வதங்கின பிறகு 2 மீடியம் சைஸ் தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். ஆல்ரெடி வந்து கத்திரிக்காய் கடையல், கத்திரிக்காய் தொக்கு, கத்திரிக்காய் புளிக்குழம்பு இது எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். இது வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக நம்ம குயிக்காக செய்கிற மாதிரி பேச்சுலர்ஸ்க்காக தான் நான் இந்த ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணிக்கிறேன். அதுக்கு 3 கத்திரிக்காய் வந்து நீளவாக்கில் சுத்தப்படுத்தி எடுத்து போட்டுக்கலாம். தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். தக்காளி கூடவே இந்த கத்திரிக்காயும் சேர்ந்து வதங்கட்டும். வதங்கிறதுக்காக கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். கல்லுப்பு சேர்த்தும்போது சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ பாருங்கள், நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ காரத்துக்கு வந்து தனி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கிறேன். வேறு எதுவுமே நம்ம சேர்த்த போகிறதில்ல, தனி மிளகாத்தூள் மட்டும்தான் காரத்துக்கு. இப்போ நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். வெங்காயம், கத்திரிக்காய், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து ஒரு அரை டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா வேகட்டும். ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், இப்போ தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வந்துருச்சு. அந்த கத்திரிக்காய், தக்காளி, வெங்காயம், பூண்டு இது எல்லாமே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளை சேர்த்திக்கலாம். கொஞ்சமாக ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்திட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணியாச்சு. நல்லா கலந்து விட்டுடலாம். அந்த மல்லி இலைகள் வந்து ரொம்ப வதங்கி வரக்கூடாது, அப்போ தான் வந்து வாசனையாக இருக்கும். இப்போ வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம ஒரு மிக்சர் ஜாரில் போட்டுட்டு பல்ஸ் மோடில் ஒரே ஒரு சுற்று சுற்றுனா போதும். ஏன்னா தனியாக வந்து நல்லா ஃபைனாக ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம, இல்லாட்டி கடைஞ்சிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி ஆன பிறகு பாருங்கள், நல்லா கட்டியாக இருக்குது. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இந்த அளவுக்கு இருந்தால் தான் வந்து இது டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு தாளிப்புக்கு வந்து ஒரு கடாய் வச்சுக்கிறேன். அதில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். சூடான பிறகு எப்பவும் போல் நம்ம தாளிப்புக்கு கடுகு, உளுந்தம்பருப்பு, ஒரு பிஞ்சு வந்து சீரகம் சேர்த்திக்கலாம். சீரகம் சேர்த்தும் போது நல்லா மணமாக இருக்கும். முதல்ல நம்ம போட்டிருக்கிறோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்திட்டு இப்போ இந்த சட்னி எடுத்து இதில் கலந்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். இதே மாதிரி கட்டியாக வச்சிட்டோம்னா சாதத்துக்கு கூட வச்சு சாப்பிடலாம் கத்திரிக்காய் தொக்கு. நம்ம இட்லி தோசைக்கு வந்து நம்ம சேர்த்துற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் வந்து அந்த ஜார்லேயே ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தி நல்லா அதையும் இது கூட சேர்த்திக்கலாம் நம்ம. இப்போ அந்த மிக்சர் ஜார்லேயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வைக்கிற பாருங்கள். இந்த அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி நல்லா கலந்து விட்டுடலாம். கொஞ்சம் வந்து லூஸாக இருக்கணும், அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். சாதத்துக்கு கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு வந்து தண்ணி இல்லாமல் நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா நல்லாயிருக்கும். லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். இப்போ ஃபைனலாக கொஞ்சம் மல்லி இலைகளை தூவி விட்டுடலாம். இப்போ வந்து கத்திரிக்காய் தொக்கு வந்து சிம்பிளாக பேச்சுலர்ஸ் செய்கிற மாதிரி ஈஸியாக இருக்குது. இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதே அளவுகளோடு நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பாக்ஸில் சென்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.